ஈர வசனங்களை பேசிக்கிட்டு தெரிஞ்ச நெத்தனியாக பெஞ்சமின் நெத்தனியாக இஸ்ரேலுடைய பிரதமர் என்ன செஞ்சிட்டாருன்னா அவரும் அவருடைய வார் கேபினட்டும் பங்கர்களுக்குள் தலைமறைவாகி இருந்தார்கள் ஈரான்ல இருந்து இஸ்ரேலுக்குள் தாக்கினார்கள் ஈரான்ல இருந்து ஜெருசலத்தில் ஆக்கிரமிக்கப்பட்டிருக்கக்கூடிய பகுதியில் இருக்கக்கூடிய ராணுவ பார்டர்களை தாக்கினார்கள் இருக்கிற ஜெட் விமானங்கள்லேயே அட்டாக் விமானங்கள்லேயே ரொம்ப வேகமான விமானம் அந்த விமானங்களில் கிட்டத்தட்ட இருபது விமானங்கள் அழிக்கப்பட்டிருக்கிறது என்கிற தகவல்களும் வெளியாகி இருக்கிறது இதை தாண்டி இன்னும் ஒரு முறை கூட பயன்படுத்தாத ஃப்ரெஷ்ஷான புதிய கண்டுபிடிப்பு ஆயுதங்கள் எல்லாம் எங்களிடத்தில் இருக்கிறது என்று ஐஆர்ஜிசி இன்றைக்கு அறிவித்திருக்கிறது நேற்றுலாம் இவங்கெல்லாம் பக்கத்தில் வைக்க முடியுமான்னு பேசுறது ஈரான் அடிச்சு முடிய இல்லை நூறே நூறு மிசைல் தான் அடிச்சாயங்கங்கிறது பிறகு வந்து இல்லை அவங்களுடைய ஏர்போர்ட்டே காலிங்கிறது சலாம் வலைக்கும் வரமத்துள்ளாஹி வபரகாத்தூர் பேரன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே நம் அனைவர் மீதும் ஏக இறைவனுடைய அமைதியும் கருணையும் உண்டாகட்டுமாக என்கிற உயரிய பிரார்த்தனைகளோடு இன்றைக்கு நம்ம பார்க்க இருக்கிற முக்கியமான செய்தி என்னன்னு சொன்னால் யாருமே எதிர்பார்க்காத விதமாக நேற்று இரவு ஈரான் இஸ்ரேல் மீது நடத்தி இருக்கக்கூடிய தாக்குதல் தொடர்பான ஒரு மேலதிக தகவல்களை தான் நம்ம இங்கே பார்க்க இருக்கிறோம் நமக்கெல்லாம் தெரியும் திடீரென இந்த தாக்குதலை முடுக்கிவிட்டிருந்தது ஈரான் ஈரான் இப்படி தாக்கப் போகிறது என்கிற சில செய்திகளும் முற்கூட்டியே உளவுத்துறை தகவல் மூலமாக அமெரிக்கா இஸ்ரேலுக்கு அறிவித்திருந்த நிலையில தான் இந்த தாக்குதல்களை ஈரான் உச்சகட்டமாக நடத்தி இருந்தது இந்த தாக்குதலை பொறுத்தவரையில் எந்த அளவுக்கு உச்சகட்டமான தாக்குதல் என்பதை நாம் புரிந்து கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம் முன்பதாகவும் ஈரான் இஸ்ரேல் மீது தாக்குதல் நடத்தி இருந்தது அந்த தாக்குதலை பொறுத்தவரையில் ஒரு முந்நூறு ட்ரோன்களை அவர்கள் அனுப்பி இருந்தார்கள் அந்த முந்நூறு ட்ரோன்கள் ஈரானில் இருந்து ஜோர்தான் வான்வழியினூடாக ஊடாக ஜோர்தானை தாண்டி சென்று இஸ்ரேலை தாக்குவதற்கான நேரம் கிட்டத்தட்ட மணி நேரங்கள் நேரங்கள் எடுக்கும் அந்த அவங்களுக்கு அந்த ட்ரோன்களை சுட்டு வீழ்த்துறதுக்கெல்லாம் போதுமான கால நேரங்களாக இருந்தது ஆனால் அதையும் மீறி போய் என்ன செஞ்சாங்கன்னா தாக்குதல் நடத்தினாங்க உண்மையிலேயே அந்த தாக்குதலுடைய நோக்கம் ட்ரோன்கள் அல்ல ட்ரோன்களுக்கு பிறகு ஏழு பலிஸ்டிக் ஏவுகணைகளை அவர்கள் ஏவி இருந்தார்கள் இந்த தாக்குதலை பொறுத்தவரையில் இந்த அவங்க ஒரு ஏவவில்லை புரிஞ்சுக்கிறேங்க இந்த கொஞ்சம் அங்கே அட்டக்க முடியாது இஸ்ரேலுடைய அறிவு எவ்வளவு தெரியுமா இஸ்ரேலியர்கள் எவ்வளவு புத்திசாலி தெரியுமா என்றெல்லாம் இந்த ஒரு வருடத்திற்கு முன்பதாக பேசிய பேச்செல்லாம் கொஞ்சம் கிடையாது அதிலேயும் இந்த அஞ்சு நாளாக ஹசன் அசூர்தா கொல்லப்பட்டதில் இருந்து லெபனானுடைய அந்த தாக்குதல்கள் நேரத்தில் எல்லாம் யூடியூபை திறந்தாலும் மற்ற இடங்களை திறந்தாலும் இருந்தாலும் என்னன்னா எப்படியெல்லாம் மக்கள் தெரியுமா அவங்க அவங்கள விட்டா யார் தெரியுமா என்றெல்லாம் நாக்கில் பல்லுப்படாமல் பேசிக்கிட்டு தெரிஞ்ச பல பேருக்கு இப்போது புரிந்திருக்கும் ஈரான் என்பது யார் அவர்கள் ஜீரோவா ஹீரோவா என்பதும் இப்பொழுது புரிந்திருக்கும் என்பதை நம்ம நன்றாக புரிந்து கொள்ள முடிகிறது காரணம் என்னன்னா நேற்று அவர்களுடைய தாக்குதலை பொறுத்தவரையில் கிட்டத்தட்ட நானூறு பிளஸ் நானூறுக்கும் அதிகமான ஏவுகணை தாக்குதல்களை அவர்கள் நடத்தியிருந்தார்கள் அந்த ஒவ்வொரு ஏவுகணைகளும் சாதாரணமான ஏவுகணைகள் கிடையாது ரொம்பவே பவர்ஃபுல்லான ஏவுகணைகள் என்பதும் தெரியும் இப்படியான நேரத்தில் நிறைய தகவல்கள் தற்போது வெளியாகி கொண்டிருக்கிறது அதிலும் குறிப்பாக அமெரிக்காவும் நேச நாடுகளும் இப்பொழுது விடுமா ஈரான் காலி என்றெல்லாம் பேசி கொண்டிருக்கிறார்கள் தானே முதல்ல நம்ம என்ன புரிஞ்சுக்கிறோம்னா ஈரானுக்கு தெரியும் இதனுடைய விளைவு எப்படி இருக்கும் என்பது அதையெல்லாம் அவங்க அனலைஸ் பண்ணாமல் இந்த தாக்குதலுக்குள்ளே வரலை ரெண்டாவது விவகாரம் என்னென்னா ஈரான் இந்த உலகத்திற்கு ஒரு முக்கியமான செய்தியை சொல்லியிருக்கிறது என்ன செய்தியை சொல்லியிருக்குதுன்னு சொன்னால் நாங்கள் இஸ்ரேலை நூறு சதவீதம் அழிக்கிற பலத்தோடு இருக்கிறோம் எங்களிடத்தில் அதற்குரிய பலம் இருக்கிறது நாங்கள் நேரடியாக தாக்காமல் இருக்கிறதுனால பயந்து இருக்கிறோம் ஆயுதங்கள் இல்லை என்று நினைத்துவிடக் கூடாது என்பதை திட்ட தெளிவாக காட்டி இருக்கிறார்கள் அதில் இன்னொரு எக்ஸ்ட்ரா விவகாரம் என்னென்னா உக்ரைனில் ஏற்கனவே யுத்தம் நடந்து வருகிறது அதில் ரஷ்யா பங்கெடுத்திருக்கிறது ரஷ்யாவுக்கு எதிராக அனைத்து நாடுகளும் உக்ரைனுக்கு ஆதரவாக நிற்கிற போது இந்த இடத்துல ஈரானுக்கு ஆதரவாக ரஷ்யா சீனா உள்ளிட்ட வல்லாதிக்க நாடுகள் மாத்திரம்தான் இருக்கிறது மற்ற எல்லா மேற்கு நாடுகளும் இஸ்ரேலோடு தான் நிற்கிறது அப்படி இருந்தும் அவர்கள் தற்போது இஸ்ரேலுக்கு நேருக்கு நேராக எந்த அளவுக்கு நேருக்கு நேர் தாக்குதல் சொன்னா ஈரானுடைய ஐஆர்ஜிசினுடைய இஸ்லாமிக் ரெவலுஷன் காட் கோப்சினுடைய தலைவர் என்ன சொல்றாருன்னு சொன்னா நாங்கள் இஸ்ரேலுடைய இதயத்தையே துளைத்திருக்கிறோம் வேற எங்கேயுமில்லை ஹார்ட்ல ஓங்கி அடிச்சிருக்கிறோங்கிறாரு ஓங்கி அடிச்சிருக்கிறோம்கிறத ஐஆர்ஜிசினுடைய தலைவர் சொல்லுகிறார் அதே நேரத்துல இன்னும் முக்கியமாக ஈரானுடைய மிலிட்டரி டு ட்விட்டர்ல நீங்க போய் பார்க்க முடியும் ஈரானுடைய மிலிட்ரி என்ன சொல்லுதுன்னு சொன்னா ராணுவமே என்ன சொல்லுதுன்னு சொன்னா இந்த பெஞ்சமின் நத்தன்யாகு பேசுகிற உரையினுடைய ஒரு கட்டத்தை போட்டிருக்கிறாங்க அவரே இந்த தாக்குதல் நடக்கிறதுக்கு முதல் நாள் என்ன பண்ணுவாருன்னு சொன்னா ஈரானியர்களுக்கு ஒரு வீடியோ பேசினாரு அதுல என்ன வார்னிங் கொடுப்பாருன்னு சொன்னா எங்களுடைய கைகள் ஈரான் வரைக்கும் நீளும் அவ்வளவு எங்களுக்கு முடியும்னு பேசியிருந்தாரு நாங்க ஈரான கூட அழிக்கிற பலம் எங்களுக்கு இருக்கிறது ஈரான் வரைக்கும் எங்களுடைய கைகள் நீளும் என்று சொல்லி அவர் பேசியிருந்தார்

ீர்களா அதை இந்த ஈரான் இஸ்ரேலுக்கு தாக்கிய விவகாரத்தை நீங்கள் பார்க்க முடியும் ஈரானுடைய அபிஷியல் ட்விட்டர்ல ஈரானிய ராணுவமே அவர்களை கேவலப்படுத்தி கிண்டல் படுத்தக்கூடிய காட்சிகள் நடந்து இருக்கிறது ஏன்னா எல்லாத்துக்கும் ரெடியா இருக்கிறாங்க ரெண்டு லோண்டு பாப்பம் இருக்கிறாங்க அதனாலதான் தான் களம் அடித்துக் கொண்டிருக்கிறார்கள் அதே நேரத்தில் இன்றைக்கு வெளியாக இருக்கக்கூடிய இன்னும் ஒரு முக்கியமான செய்தி என்னன்னு சொன்னா நேற்று இந்த தாக்குதல்கள் நடைபெறுகிற நேரத்தில் வீர வசனங்களை பேசிக்கிட்டு தெரிஞ்ச நெத்தனியாக பெஞ்சமின் நெத்தனியாக இஸ்ரேலுடைய பிரதமர் என்ன செஞ்சிட்டாருன்னா அவரும் அவருடைய வார் கேபினட்டும் பங்கர்களுக்குள் தலைமறைவாகி இருந்தார்கள் என்கிற செய்திகள் இன்றைக்கு வெளியாகி இருக்கிறது அவங்க நாட்டை விட்டு தப்பி போனதாக எதிராக சொல்லப்படுற செய்தியெல்லாம் பொய்யான செய்திகள் பங்கர்களுக்குள்ள போய் ஒளிந்து கொண்டார்கள் பிரதமரே ஒளிந்து கொள்ளுகிற அளவுக்கு நிலைமை மாறிவிட்டது முன்கூட்டி அவங்களுக்கு சொல்லப்பட்டாலும் ஈரான் தாக்க போகிறாங்க என்கிற செய்தி வந்தாலும் அவங்க என்ன நினைச்சிருப்பாங்கன்னா ஏதோ ஏற்கனவே கொஞ்சம் ட்ரோன் அனுப்பிச்சு விட்ட மாதிரி அனுப்பிச்சு விடுவாங்க அப்படின்னு நினச்சாங்க இந்த வாட்டி அவங்க ட்ரோன் அனுப்பலை அனுப்பினது எல்லாமே மிசைல்களாக இருந்தது அதுலேயும் சில ஊடகங்கள் எப்படின்னு சொன்னாலும் தமிழ் ஊடகங்கள் கூட என்ன பண்ணுறாங்கன்னு சொன்னா டிவி தொலைக்காட்சிகள் கூட என்ன சொல்றாங்கன்னா நிறைய மிசைல்களை எல்லாம் தடுத்து நிறுத்திட்டாங்கன்னு தடுத்து நிறுத்தி கிழிச்சது ஒண்ணும் கிடையாது சில இடங்கள் இருக்கக்கூடிய சில பகுதிகளில் விழுந்து ஏவுகணைகளுடைய மிசைல்களுடைய பார்ட்ஸுகளை காட்டுறாங்க ஜெருசலத்துக்குள்ளேயே அவங்க அயன்டோம் வந்து தடுத்துருச்சு ஜெருசலத்துக்குள்ள அயன்டோம் எல்லாம் தடுக்கலை ஜெருசலத்தில் இஸ்ரேல் இராணுவத்தை நோக்கி அட்டாக் பண்ணாங்க அதை அட்டாக் பண்ணின மிசைலுடைய காட்சிகள் அதே மாதிரி காசாவுக்குள்ள இருக்கக்கூடிய நெட்ஸாரியம் காரிடோர் இருக்கிறது காசாவினுடைய நார்த்து காசா வடக்கு காசாவுக்கும் சவுத்து காசாவுக்கும் நடுவில் இருக்கக்கூடிய பகுதி அந்த நெட்ஸாரின் காரிடோரில் இருக்கிற இஸ்ரேலி ஆக்கிரமிப்பு பயங்கரவாத ராணுவத்திற்கு எதிராக நேரடியாக ஈரானில் இருந்து ஈரானுடைய ஐஆர்ஜிசி இந்த நானூறு மிசைல அந்த அங்கே அடிச்ச மிசைல்களும் உண்டு அங்கேயும் அவங்க அட்டாக் பண்ணாங்க வெறுமனே ஈரானுக்கு ஈரானில் இருந்து இஸ்ரேலுக்கு உள்ள மட்டும்தான் தாக்கினாங்கன்னு நினைச்சிடாதீங்க ஈரானில் இருந்து இஸ்ரேலுக்குள் தாக்கினார்கள் ஈரானில் இருந்து ஜெருசலத்தில் ஆக்கிரமிக்கப்பட்டிருக்கக்கூடிய பகுதியில் இருக்கக்கூடிய ராணுவ பார்டர்களை தாக்கினார்கள் அதே போன்று நெட்ஸாரின் காரிடோரை தாக்கினார்கள் அதை உச்சம் தாண்டி ஈரான் தாக்கிய இந்த அட்டாக்ல இஸ்ரேலுக்குள்ள டெல் அவிவுல இருந்த மூன்று முக்கியமான ராணுவ நிலைகள் மொத்தமாக கலப் செய்யப்பட்டிருக்கு அழித்து நொறுக்கப்பட்டிருக்கிறது டிஸ்ட்ராய் பண்ணப்பட்டிருக்கிறது அதே நேரத்தில் அந்த ராணுவ நிலைகளோடு ஒட்டி இருந்த எஃப் தேர்ட்டி ஃபைவ் விமானங்கள் ஃபிஃப்த் என்று சொல்லுவாங்க ஐந்தாம் தலைமுறை விமானங்கள் இதில் தான் இந்த லெபனானுக்குள்ள போய் தாக்குறது யமனுக்குள்ளே போய் தாக்கினது இந்த விமானங்களை வச்சுக்கிட்டு தான் இருக்கிற ஜெட் விமானங்கள்லேயே அட்டாக் விமானம் விமானங்கள்லயே ரொம்ப வேகமான விமானம் அந்த விமானங்களில் கிட்டத்தட்ட இருபது விமானங்கள் அழிக்கப்பட்டிருக்கிறது என்கிற தகவல்களும் வெளியாகி இருக்கிறது இவ்வளவு அழிவுகள் நீங்க பார்க்கலாம் இஸ்ரேலே வீடியோ ஒன்று வெளியிட்டு அந்த வீடியோவில் நீங்க பார்த்தாலே அவருடைய மொசாதுடைய தலைமையகத்தில் இருந்து வெறும் ஐநூறு மீட்டர் தூரத்தில் ஒரு மிசைல் விழுந்து வெடித்திருக்கிறது அவனுடைய ஆழ அகலத்தை பாருங்க சொல்லி அந்த காட்சிகளை எல்லாம் காட்டுகிறார்கள் அந்த வீடியோக்களும் தாராளமாக வெளியாகி இருக்கிறது இந்த நிலையில தான் ஈரானுடைய ராணுவ தளபதி மேஜர் ஜெனரல் முகமது பகேரி அவர் இன்னைக்கு என்ன பண்ணிருக்கிறார் அவர் ஒரு ஸ்பெஷல் ஸ்டேட்மெண்ட் ஒன்று வெளியிட்டிருக்கிறாரு அந்த ஸ்டேட்மெண்ட்ல அவர் சொல்லியிருக்கக்கூடிய மிக முக்கியமான செய்திகள் என்னன்னு கேட்டா இஸ்ரேலுடைய ராணுவமும் இஸ்ரேலுடைய அரசாங்கமும் தங்களுடைய இந்த இந்த குற்ற செயல்களை தொடர்ந்தார்கள் என்று சொன்னால் ஈரானுடைய அடுத்த பதிலடி ரொம்ப மாபெரும் அழிவை உண்டாக்கக்கூடியதாக இருக்கும் பொறுமைக்கு எல்லாம் இருக்குது பொறுத்து போயிருக்கிறோம் மாபெரும் அழிவை உண்டாக்குகிற வலை வகையில் நாங்கள் தாக்கல் நடத்துவோம் அது மட்டுமல்லாமல் அமெரிக்காவும் அமெரிக்காவினுடைய நேச நாடுகளும் ஐரோப்பிய நாடுகளும் இந்த ஜியோனிஸ்ட்டுகளை கட்டுப்படுத்தாவிட்டால் நாங்கள் ஜியோனிஸ்ட்டுகளுடைய ஆழமாக ஊடுருவி உட்கட்டமைப்பையே அழிப்போம் என்று இன்றைக்கு சூளுரை திறக்கிறார் ஈரானுடைய ராணுவ தளபதி முகமது பகேரி ஜென்ரல் அவர்கள் இது எதுக்காக சொல்றார் என்று சொன்னா இது நாங்க டெல் அவிவுக்குள்ளேயே அயன் டோம் வச்சிருந்தோம் அந்த டோம் இந்த டோம் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க எல்லா டோமையும் தாண்டி வந்து இவ்வளவு பெரிய அட்டாக் நாங்க பண்ணி இருக்கிறோம் எங்களுக்கு உங்களுடைய முழு நாட்டையும் உள்கட்டமைப்பையும் அழிப்பது ஒன்றும் பெரிய விவகாரம் அல்ல கண்டிப்பாக அழிப்போம் அடங்கலாட்டி அடங்க வைப்போம் அப்படின்னு சொல்லி எச்சரிக்கை விடுத்திருக்கக்கூடிய காட்சிகளும் இன்றைக்கு வெளியாகி இருக்கிறது அதையும் சொல்லியிருப்பது மட்டுமல்லாமல் ஐஆர்ஜிசி வெளியிட்டிருக்கக்கூடிய அறிக்கை என்ன சொல்றாங்கன்னா நேற்றைய எங்களுடைய தாக்குதல் தொண்ணூறு சதவீதம் வெற்றி அடைந்திருக்கிறது என்று சொல்லியிருக்கிறார்கள் அதே நேரத்தில் இன்றைக்கு பாராளுமன்றத்தில் ஈரானுடைய பாராளுமன்ற சபாநாயகர் ஹலிபாப் இன்றைக்கு பேசுகிற நேரத்தில் அவர் என்ன சொல்றாரு கேட்டா இஸ்ரேலுடைய வெறி இன்னும் கூடிச்சுன்னு சொன்னா அந்த வெறியை அடக்குவதற்கு நாங்கள் ரொம்ப தயாராக இருக்கிறோம் வெறுமனே இந்த தாக்குதல் ஆயத்துள்ள அலிகாமனியினுடைய உத்தரவுலையோ பெசக்சியனுடைய உத்தரவுலையோ மாத்திரம் நடக்கல அனைவருடைய அனுமதியை பெற்று மொத்தமாக நமக்கு அந்த பலம் இருக்குது ரெண்டுல ஒண்ணு பார்ப்போம் என்று சொல்லித்தான் அவங்க தலைமறை இருக்கிறாங்க பார்க்க முடிகிறது அதனால தான் நேற்றைய தினம் எந்த ஒரு பின்னடைவும் இல்லாமல் சொல்லி வைத்தால் போல் போட்டு தாக்கு தாக்கு தாக்குன்னு தாக்கி இருக்கிறாங்க அரபு நாடுகளையும் அடக்கி வைத்துக் கொள்ள முடியும் என்னோட அத்தனை பேரும் பயத்தில் இருக்கிறான் அரபு நாடுகளுக்கு தலைநிமிர முடியாது நான் எவ்வளவு பெரிய ஆள் தெரியுமா என்று சொல்லி இந்த அமெரிக்கா என்ன பண்ணான் சொன்னா இஸ்ரேலுக்கு வெறிய ஏத்தி இஸ்ரேலுக்கு தேவையான ஆயுதத்தை கொடுத்து மிடில் ஈஸ்டையே ஆட்டி படைச்சிடலாம்னு நினைச்சாங்க அதுக்கேற்ற மாதிரி இந்த அரபு நாட்டுடைய சவுதி மன்னர்களாக இருந்தாலும் சரி மற்ற மன்னர்களாக இருந்தாலும் சரி சுகபோகத்துக்கு ஆசைப்பட்டு கமானம் சூடு சுரணை எல்லாத்தையும் இழந்து கௌரவத்தை இழந்து பாலக்கூடிய நிலை இருந்தது அந்த நேரத்தில் தான் தற்போது ஈரான் இந்த பண்ணி பண்ணியிருக்கிறாங்க ஈரானுடைய தாக்குதல் என்பது சொல்லி வைத்தாற் போல் சிம்ம

ஈரானுடைய தயாரிப்பு என்று சொல்லப்பட்டு வந்த நேரத்தில் ஈரான் அதை மறுக்கவும் இல்லை ஆமாண்டு சொல்லவும் இல்லை அப்படி ஒரு மிசைல் ரஷ்யாவிடத்தில் கிடையாது ஈரான் இடத்துல தான் இருக்கிறது என்கிற வாதங்கள் முன்வைக்கப்பட்டு வந்த நேரத்தில் நேற்று ஈரான் இஸ்ரேலுக்கு அதே மிசைல் மூலமாக தாக்குதல் நடத்தியதில் என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா எஸ் நாங்க தான் ரஷ்யாவுக்கும் கொடுக்கிறோம் எங்களிடம் தான் அந்த மிசைல் இருக்கிறது என்பதை சொல்லியிருக்கிறார்கள் இதை தாண்டி இன்னும் ஒரு முறை கூட பயன்படுத்தாத புதிய கண் கண்டுபிடிப்பு ஆயுதங்கள் எல்லாம் எங்களிடத்தில் இருக்கிறது என்று ஐஆர்ஜிசி இன்றைக்கு அறிவித்திருக்கிறது எனவே ரீஜனல் வார் ஒன்று வந்தாலும் அதையும் எதிர்கொள்வோம் என்று சொல்லியிருக்கிறார்கள் எது நடந்தாலும் எதிர்கொள்ள தயார் என்று இன்றைக்கு அறிவித்திருக்கிறார்கள் என்ன செய்ய பெஞ்சமின் நத்தனியாக கையை நீட்டுவோம் ஆனால் இவ்வளவு கண்ணத்தில் அரைஞ்ச மாதிரி அறை வாங்கிய முட்டுக்காலில் உட்கார வச்சு செவிட்டில் அறை வாங்கினா எதிர்பார்த்திருக்க மாட்டார் ஆனா இன்றைக்கு விழுந்திருக்கிற அடி எப்படி இருக்குதுன்னு கேட்டா நிர்வாணமாக முட்டுக்காலில் வைத்து கண்ணத்தில் அரைந்து ரத்தம் வர வைக்கிற அளவுக்கு ஈரான் அடி அடி என்று அடித்து நொறுக்கி இருக்கிற இந்த இத்தனை நாளாக கொஞ்சம் இந்த அந்த சூவை நக்கிக்கிட்டு தெரியும் குரூப் எல்லாம் இருக்குல்ல திரைல என்றால் எப்படி தெரியுமா ஈரான் எல்லாம் ஒரு ஆளா எங்க ஆட்கள் எப்படி தெரியுமா அவங்க எல்லாம் இப்போ கொஞ்சம் ஆடி அடங்கி ஓஞ்சி போய் டேட்டா எல்லாம் ஆஃப் பண்ணி வச்சுக்கிட்டு இருக்கிற மாதிரி தெரியுது தம்பிகள் கொஞ்சம் வாங்க அடுத்து இந்த நம்ம தம்பி பொக்கிஷம் தம்பி என்ன பண்றான்னு கேட்டா விழுந்தாலும் மீசையில மண்ணொட்டாத மாதிரி எப்படி தெரியுமா ஈரான் எல்லாம் சும்மா இல்ல அது எப்படிடா நேற்று ஒரு பேச்சு இன்னைக்கு ஒரு பேச்சு நேத்து எல்லாம் இவங்க எல்லாம் பக்கத்துல வைக்க முடியுமான்னு பேசுறது ஈரான் அடிச்சு முடிய இல்லை நூறே நூறு மிசைல் தான் அடிச்சாங்கிறது பிறகு வந்து இல்லை அவருடைய ஏர்போர்ட்டே காலிங்கிறது இந்த மாதிரி ஆட்களை முதல்ல அன்சப்ஸ்கிரைப் பண்ணுங்க இந்த சைக்கோகளை புறக்கணிச்சிருங்க அங்கே நிஜமாக என்ன நடக்குதுங்கிறத நிஜமாக தெரிஞ்சுக்கிறங்க இப்போ உண்மையை யாரும் மறைக்க முடியாது வெளிப்படையாகவே தெரியக்கூடிய ஒன்றாக இருக்கிறது எனவே இந்த ஓர் ஒரு முக்கியமான கட்டத்தை நெருங்க போகிறது என்பது மட்டும் தெரிகிறது ஒன்றோ இஸ்ரேல் அடங்க வேண்டும் காசாவை கொடுக்க வேண்டும் பாலஸ்தீனத்தை கொடுக்க வேண்டும் லெபனானிலிருந்து வெளியேற வேண்டும் இல்லாவிட்டால் கண்டிப்பாக இஸ்ரேலுக்கு எதிரான தாக்குதல்கள் உச்சம் தொடும் என்பதை ஈரானும் வெளிப்படையாக சொல்லி இருக்கக்கூடிய நிலை உருவாகி இருக்கிறது அதே நேரத்தில் இன்றைக்கு ஹெஸ்புல்லாக்களுடைய வெறியாட்டம் உச்சம் தொட்டு கொண்டிருக்கிறது இஸ்ரேலுக்கு எதிராக அதே நேரத்தில் இஸ்ரேல் லெபனானுக்குள்ள பெய்ரூத்துக்குள்ள அவர்களுடைய ஆளில்லா விமான தாக்குதல்கள் சிலவற்றை நடத்தியிருக்கிறார்கள் அவர்கள் பொதுமக்களை தாக்குகிற நேரத்தில் இஸ்ரேலுக்கு உள்ள அவர்களுடைய ராணுவ நிலைகளை அழித்துக் கொண்டிருக்கிறது லெபனானுடைய ஹெஸ்புல்லாக்கள் அவர்களும் உச்சமாக முன்னின்று தாக்குதல் நடத்தி கொண்டிருக்கிறார் அந்த செய்திகள் வந்திருக்கிறது எமன்ல இருந்து இன்றைக்கு இஸ்ரேலுக்குள்ள தாக்குதல் நடத்தி இருக்கிறாங்க அந்த செய்திகள் எல்லாம் இருக்கிறது நம்முடைய அடுத்த வீடியோவில் அந்த செய்திகளை விரிவாக பார்க்கலாம் வாகர் தவானா அலமது இல்லாஹி ரபில் ஆலமீன்